மேம், இன்னைக்கான டாபிக் வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமைகள்ல என்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது?
வந்து ஏன் நம்ம ப நம்மளுடைய பழம பழைய விஷயங்களை நாம் கொண்டுட்டு வரலாம். ஸோ சனிக்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழுங்கிறது சனி ஹோரை. நமக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், இல்லை நம்மளுடைய ஆயுள் காலம் இன்னும் நீடிக்கணும்னா, அப்போ நம்ம சொல்கிறோம் திட்டின்டே நம்ம பண்ணுவோம், நான் சாமிக்கெல்லாம் செய்கிறேன், பூஜை பண்ணுறேன், விரதம் இருக்கேன், ஆனால் எனக்கு எந்த நல்லதும் பண்ணலைன்னா நீ என்ன விதைச்சியோ அதை அறுவடை செய்தே ஆகணும். இதை தான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். அப்போது சனி பகவானுக்கு இந்த சனிக்கிழமையில் இப்போ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் இல்லை ஊறுகாய் இதெல்லாம் போடும்பொழுது மற்ற கிரகத்திற்கான இதெல்லாமும் வரும், தானியெல்லாம் இதில் வரும். சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி சேர்ந்து வருது இல்லையா, அன்னைக்கு ஏதாவது ஒரு
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமைகள்ல என்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது?
பொதுவாக சனிக்கிழமையில் வந்து நம்ம பெரியவங்க சொன்ன விஷயங்கள், இப்போ சனி வாரம் அப்படின்னாலே சனி பகவான் வந்து நம்மளுடைய ஆயுள் காரக்கன்னு சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய ஆரோக்கியம் அண்ட் ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சனிக்கிழமைகளில் நீங்கள் செய்யலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா எண்ணெய் தேய்த்து குளிப்பது. அது இன்றைக்கி நம்ம யாருமே பண்ணுறதில்ல.
பண்றதில்ல.
அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கே நம்ம அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு ஒரு பார்லருக்கு தான் போகிறோம், வீட்டில் பண்ணுறதே கிடையாது. ஸோ அட்லீஸ்ட் நம்ம வந்து ஏன் நம்ம ப நம்மளுடைய பழம பழைய விஷயங்களை நாம் கொண்டுட்டு வரலாம். ஸோ சனிக்கிழமையில் அந்த காலையில் ஆறு டு ஏழுங்கிறது சனி ஹோரை. நமக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், இல்லை நம்மளுடைய ஆயுள் காலம் இன்னும் நீடிக்கணும்னா அந்த சனிக்கிழமையில் சனி ஹோரையில் கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கணும். அதுவும் நல்லெண்ணெய் வந்து சொல்லியிருக்காங்க, அந்த உடம்புக்காக இருக்கட்டும் இல்லை தலைக்காக இருக்கட்டும், எலும்புக்கு உறுதியாக இருந்தாலும் எள்ளு அப்படிங்கிறது சனி பகவானோட தானியம், அதிலிருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளித்து அந்த சனிக்கிழமையில் நம்ம ஏதாவது ஒரு சனி பகவானுக்கு உண்டான மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம தானம் பண்ணணும். ஸோ தயிர் சாதம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அந்த தயிர் சாதம் தாளிக்காமல் இருக்கணும். ஸோ தயிர் சாதம் வந்து வெறும் நீங்கள் சாதம் பண்ணி தயிர் சாதத்தை இன்றைக்கி வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, சஷ்டம சனி, எல்லா சனியுமே நமக்கு வந்து ஒரு விதமான ஒரு பிரச்சனையை கொடுக்க தான் செய்யும். ஸோ சனி பகவான் எப்போ நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பார்னா நம்மளுடைய கர்மா சரியில்லைன்னா கொடுப்பார். அப்போ நம்ம சொல்கிறோம் திட்டின்டே நம்ம பண்ணுவோம், நான் சாமிக்கெல்லாம் செய்கிறேன், பூஜை பண்ணுறேன், விரதம் இருக்கேன், ஆனால் எனக்கு எந்த நல்லதும் பண்ணலைன்னா நீ என்ன விதைச்சியோ அதை அறுவடை செய்தே ஆகணும். இதை தான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். அப்போது சனி பகவானுக்கு இந்த சனிக்கிழமையில் ஒரு தயிர் சாதம் நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வீட்டிலேயே பண்ணுங்கள், வீட்டிலேயே அந்த ப பகவானுக்கு அதை நெய்வேத்தியம் பண்ணி மானசீகமாக நீங்கள் அதை யாருக்காவது அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமையில தாளிக்காமல் நம்ம தயிர் சாதம். அதில் அடுத்தது உங்களுக்கு டவுட் வரும், உப்பு போடலாமான்னு. அதனால் நீங்கள் உப்பு போடலாம், தயிர் சாதம் பண்ணலாம். ஆனால் அதில் வந்து எண்ணெய் போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு தாளிக்கக்கூடாது. ஸோ அப்படியே கலந்து உப்பு போட்டு நீங்கள் அந்த தயிர் சாதத்தை தானமாக கொடுக்கலாம். நீங்கள் அதுக்கு ஊறுகாயெல்லாம் கொடுக்கக்கூடாது. அவங்கவுங்க வீட்டில் ஊறுகாய் இருக்கும், வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். ஸோ அதனால தான் நான் தாளிக்கவே கூடாதுன்னு சொன்னேன்.
ம் பிளைனா கொடுத்துடணும்.
காரம் இருக்கக்கூடாது, வெறும் பிளெயினாக தயிர் சாதத்தை அன்னதானம் பண்ணணும். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம், இதை ஏன் நம்ம அப்படி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு காஞ்ச மிளகாய் இல்லை ஊறுகாய் இதெல்லாம் போடும்பொழுது மற்ற கிரகத்திற்கான இதெல்லாமும் வரும், தானியெல்லாம் இதில் வரும். ஸோ இது இல்லாமல் அரிசி பால் இது எல்லாமே என்னன்னு கேட்டேன்னா சந்திரன் தான். ஸோ சந்திரன் அப்படிங்கிறவன் நம்மளுடைய மனசும் நம்மளுடைய குடும்பத்தைக்காக நம்ம செய்யறது. ஸோ மனசு சந்தோஷமாக இருந்தால் பிரச்சனை இல்லைன்னா மனசு சந்தோஷமாக இருக்கும். உங்கள் பிரச்சனை தீரணும் அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எல்லாத்தையுமே சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் தானம் பண்ணணுங்கிறது தான் கிரக பலன் அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப காரியங்கள் எதையுமே நம்ம சனிக்கிழமையில செய்யக்கூடாது. சனிக்கிழமையை வந்து ஸ்திரவாரம்னு சொல்லுவோம். நீங்கள் அது எது செஞ்சாலுமே ஸ்திரமாக இருக்கும். ஸோ ஒரு புதிய வியாபார தொடக்கங்கள் சனிக்கிழமையில செய்யலாம். இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், சனிக்கிழமையில பண்ணுங்கள். ஒரு இப்போ கல்யாணத்துக்கு போய் ஒரு தாலி வாங்க போகிறேன்னா சனிக்கிழமையில பண்ணாதீங்க. ஒரு கல்யாணத்துக்காக போய் நான் வந்து புடவை வாங்க போகிறேன், சனிக்கிழமை பண்ணாதீங்க. பட் ஒரு வியாபாரம் பேசணும், ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட போய் நான் பேசணும், இல்லை நான் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும், அதை சனிக்கிழமையில பண்ணுங்கள். சனிக்கிழமைங்கிறது ஸ்திரவாரம். சனிக்கிழமை அன்னைக்கு அஷ்டமி திதி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாளில் வைரம் வாங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனிக்கிழமையில் ரோகிணி நட்சத்திரத்தில் அஷ்டமி திதியும் சேர்ந்து வந்தால் அன்றைய நாளில் கண்டிப்பாக ஏதாவது நகை வாங்குங்க, நிறைய சேரும்.
ஓ சூப்பர் மேம். அஷ்டமி திதி சனிக்கிழமையோட வந்தா
சனிக்கிழமை அஷ்டமி திதி வந்தால் வைரம் வாங்கலாம். ஏன்னா வைரம்ங்கிறதே உங்களுக்கு வந்து கார்பன் தானே, அந்த சனியோடைய இதுதான்.
ம் ம்
ஸோ நீங்கள் சனிக்கிழமை அஷ்டமி திதியில் வைரம் வாங்குறது நல்லது. சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி சேர்ந்து வருது இல்லையா, அன்றைக்கி ஏதாவது ஒரு நகை வாங்குங்க, நிறையா சேரும்.
Super ma'am. Ma'am, இப்போ இந்த சனிக்கிழமைகள்ல இந்த குழம்பு வைக்கக்கூடாது, கீரை பயன்படுத்துவது தவறு அப்படிலாம் நிறைய சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மைதானா? சனிக்கிழமை இந்த சமையல் தான் சமைக்கணும்னு ஏதாவது இருக்கா?
கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. சனிக்கிழமையில நம்ம வந்து சனி பகவானுக்கு இதுங்கிறதுனால கருப்பு உளுந்தும் நல்லெண்ணெயும் சேர்த்து நம்ம செய்யலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து உடம்பு ஆரோக்கியத்திற்காக அந்த உளுந்தங்களி பண்ணுறாங்க இல்லையா, அந்த உளுந்தங்களியை நல்லெண்ணெயில் செஞ்சு சனிக்கிழமையில நீங்கள் சாப்பிட்றது உடம்புக்கு வலு.
ம், ம். ம்.
ஆனால் கீரை சமைக்கக்கூடாது, பருப்பு சமைக்கக்கூடாதுன்னெலாம் கிடையவே கிடையாது.
ம்.
அமாவாசைக்கு மாத்திரம்தான் அந்த ரூல்ஸு, மற்ற நாளில் கிடையாது.
கிடையாது. இப்போ பொதுவா கருப்பு நிறத்தை வந்து பயன்படுத்துவது தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சனிக்கிழமையில வந்து கருப்பு யூஸ் பண்ணிக்கலாம், கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படின்றாங்க.
ம்
அது வந்து சனீஸ்வர பகவானுக்காக தானா?
ஆக்சுவலாக சனீஸ்வர பகவானுக்கு வந்து ஃபுல்லாக பிளாக்குங்கிறது கிடையாது, ப்ளூயிஷ் பிளாக் தான் அவருக்கு.
ம்.
நம்ம இஷ்டம்தான், நீங்கள் போடனா போடலாம், போடாட்டம் இல்லை. சனி பகவான் நீ வந்து இந்த கருப்பு கலரை போட்டுன்னு அவர் சொல்லவே இல்லை.
ம்.
நம்ம தான் அவருக்கு ஒரு கருப்பு துணியை வந்து சுற்றி விட்ருக்கோம்.
சுத்தி வச்சிருக்கோம்.
அதனால் அந்த சனிக்கிழமையில கருப்பு யூஸ் பண்ணுறதுங்கிறது நம்ம வந்து எடுத்துக்கிறது தான். உங்களுக்கு கருப்பு செட் ஆகலை, கருப்பு நமக்கு அது ராசி இல்லை அப்படின்னா நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. இப்ப பொதுவாவே இந்த ஏழரை சனி நடக்கிறவங்க வந்து அந்த சனிக்கிழமையில சனி பகவானுக்கு என்ன செஞ்சா அவங்களுக்கு உடனே பிரீத்தியாகும்?
சரி, இந்த ஏழரை சனிங்கிறது ஏழரை வருஷமும் நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி பகவான் வந்து நீதிக்காரக்கன்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு ஜட்ஜு மாதிரி.
ம்.
ஸோ நீ என்ன உன்னுடைய பிறவியில் நீ என்ன நல்ல பலன் பண்ணியிருக்கியோ, நல்ல கர்மா பண்ணியிருந்தேன்னா ஏழரை சனி உங்களை டாப்பில் கொண்டு போய் விட்டுரும், கஷ்டமே படுத்தாது.
ம். ம். ம்.
நம்ம கர்மா சரியில்லை அப்படிங்கும் பொழுது பிச்சை எடுக்க கூட விடும்.
ம்.
நம்ம ஹரிஷ்சந்திர மகாராஜா கதை தான். ஒரு ஏழரை ச ஏழரையில் இதில் நலன் நலனுடைய கதை தெரியும்.
ம். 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 ஆமா. ம்.
அதனால் நம்ம கர்மா நல்லா இருந்தால் ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், நம்மளை ஒன்றுமே செய்யாது.
ம்.
அதனால் சனி பகவான் கெடுதல் செய்வார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டே தப்பு.
ம்.
நீ என்ன பண்ணுறியோ அதை தான் அவர் கொடுக்குறாரே தவிர அவர் உனக்கு தனியாக வந்து ஒரு கெட்டது அப்படிங்கிறது பண்ணுறதே இல்லை.
புதுசா தரல.
ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு சனி பகவானுக்கு ஒரு ஏழரை சனியில் ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னா முடிஞ்ச வரையில் சனிக்கிழமையில் எத்தனை கோவில்களுக்கு, அதுவும் சிவன் கோவிலில் நவகிரகம் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெய் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அது நல்ல பரிகாரம்.
ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ முடிஞ்சதோ நல்லெண்ணெய் தானம் பண்ணிட்டு கோவிலுக்கு தானம் பண்ணணும்.
கோவிலுக்கு வந்து நல்லெண்ணெய் தானமா கொடுத்தா சிறப்பு.
ம்
மேம், இந்த எள்ளு முடிச்சு போட்டு தீபம் ஏத்துறாங்க சனி பகவானுக்கு அப்படின்னு சொல்லி பர்டிகுலரா கொண்டு போய் ஏத்துறாங்க இல்லையா, அது வந்து சிறப்பு தருமா?
ம் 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 ஆ அதாவது அது ரெடியூஸ் பண்ணும், அந்த நம்மளோட அந்த சனி பார்வையை வந்து அது ரெடியூஸ் பண்ணும். ஸோ எள்ளு முடிச்சு அப்படிங்கிறது சனீஸ்வரனுக்கான தானியம். அந்த கருப்பு கலர் துணியில் போட்டு அந்த அதை நம்ம நல்லெண்ணெயும் விட்டு அதை எரியறச்சே நமக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வந்து நம்மள்ட்ட போகும்.
போயிடும்.
அதுக்காக பண்ணுறது தான். நீங்கள் வந்து பாருங்களேன், அந்த ஏழரை சனியில் இருக்கிறவங்க, சனியினுடைய பார்வை அதிகமாக இருக்கிறவங்க, அவங்களுக்கே ஒரு மாதிரி முகம் மங்கலாக இருக்கும், அவள்கிட்ட ஒரு தெளிவே இருக்காது.
ம்.
ஏழரை சனியெல்லாம் போய் அவங்களுக்கு அந்த இதெல்லாம் போகும்போது அந்த மொழி முகத்தில் ஒரு தெளிவு வந்து வரும்.
நார்மல் ஆயிடும். ம்.
அதனால் அந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடியது, நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மங்கெல்லாம் போகிறதுக்கு அந்த எள்ளு தீபம் வந்து போடுறது நல்லது.
ஓகே மேம், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. சனிக்கிழமைகள்ல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, சனி பகவானுக்கு எதெல்லாம் உகந்தது அப்படின்னு அருமையான தகவல் மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடமை சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.